எனக்கு வரணும்.
டேய் அப்ப நான் எதுக்கு நிக்கிறேன்?
நோத்தா நெசமாவே அடிக்கிறான்டா.
கார்ல வந்தது தானே ஆனா.
எங்களுக்கெல்லாம்
டேய் என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம்?
நன்றி சொல்ல போறேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய
நல்லா இப்படி சோறு தின்னியல, சத்தமா சொல்லு.
பொம்பளை கேக்குற சொல்லு.
சில்லி சிக்கன்லாம் சாப்பிடல சொல்லு.
கௌரவப்படுத்திய
ஏய் நல்லா சொல்லி தரடா மாநாட புண்ணாக்கு.
ஏய் நீ அடிக்காத, திருப்பி அடிச்சோம் செவரொட்டி அந்தோங்க.
எங்க சர்றேன்னு நம்மள அடிக்க சொல்லு பாப்பான்.
ஏய் காலை சொல்லட்டி அண்ணா
மருதவனும் சொல்லு. பொன்னாட பத்தியா?
இழுத்து விடுறா சுப்பிரமணியம் பையன் நல்ல கண்ணு.
விழா கமிட்டியர்களுக்கும்
ஆ
இங்கே
ஓ ஓட்டுநர் ஓட்டுநர்.
அடுத்து என்ன சொல்லணும்?
டீ சொல்லு, டென்ஷனா இருக்கு டீ.
டீ கொடுங்க.
டேய்
ஏய் இன்னைக்கு இரநூறுவா சம்பளம் அதிகமாகணும்டா.
அதிகமாக தான் வாங்குவான்.
பெயிண்டர்கள் தானப்பா முதல்ல போட்ட துண்டு. இங்கே பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய பெயிண்டர்
இழுப்பவளம் இருப்பு கோட்டைமேடு என் அன்பு தம்பி ஜெகன் தம்பிகள் உடன் பிறப்புகள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று அம்பளிப்பு கொடுத்த என் தம்பி ஜெகன், ரொம்ப நன்றி தம்பி.
எந்த இழு போகலாம்?
டேய் நன்றி சொல்லுடா.
ஏய் ஓயாம அடிச்சு அடிச்சு விடுறியா? அதை அடிச்சு விடுறதுல எனக்கு ரொம்ப
அசந்து போயிருது.
ஒன்னு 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 அடிக்க சொன்னது டூ டூ டூ
அவனே அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கானே, நீ ஒரு வட்டம் அடிச்சு விட மாட்டியா?
டேய் பேர சொல்ல நன்றி சொல்றாங்க.
பெயிண்டர்களுக்கு அவர்களுக்கும் இங்கே பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய ஓட்டுநர் அவர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள்.
ம் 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 ம்
சார்பாகவும்.
ஏன்டா நீவும் போடுற? உன்னை யாரா போட சொன்னது? உனக்கெல்லாம் வேணாம், அந்த வேலை வேணாம் வேணாம், உனக்கு அந்த வேலையே வேணாம், உனக்கு அந்த வேலை சுத்தப்படாது வேணாம், உன் முகத்துக்கு அந்த வேலை விளங்காது.
அண்ணே அப்பனா நீயே செஞ்சுக்கணே.
அப்படியே அந்த வேலை பார்க்கறது இருந்தாலும் தம்பி கார்த்திக் ராஜா தான் நல்லா இருக்கும். கிராமத்தவர்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவனர் தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும், தம்பி காடமங்கலத்தை சேர்ந்த முருகன் அவர்கள் சார்பாகவும், எனது அன்பு தம்பி கண்ணிலான் தங்கப்பாண்டி தம்பி ஆறானா ஆறானா காரானா
ம்
ஆறோ சொல்லு.
டேய் என்னை வச்சுட்டு என்ன ரெண்டு பேரும் அடிச்சு கிடக்கல, என்னதான் விஷயம் கேக்குறேன்.
ஒன்ன யாரு வச்சிருக்குது?
ஐயா என்ன நீ தானே வச்சிருக்க?
பொய் சொல்லாத.
ஏய் நீ உனக்கு உண்மை சொன்னாவே உனக்கு பிடிக்காத.
ஏய் இவனை அடிக்கா, ஏய் இவனை நீங்க ரெண்டு பேரும் தான் அடிக்க சொல்லிட்டே இருக்கீங்க.
மருதமணி
ஓயாது எங்களாலே.
நீங்க முதல்ல எந்திரிச்சு போங்கடா. ரெண்டு பேரும்.
ஏ இனிய தமிழ் மக்களே,
கலைஞர் வந்துட்டாரப்பா.
வாலியா.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி சொல்லவங்கள ஆயிரம் அடி அடிச்சுட்டாங்க. எப்ப அதுக்குள்ள ஒரு ஐநூறுரூவா விடுங்களேன் இந்த அடித்ததுக்கு. அது
தரேன் தரேன் தரேன். வானே வானே வானே. அந்த கடலை கொள்ள ஓரத்தில காட போறா ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க. அண்ணே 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 அண்ணே
அடே, இந்த மைக் லூசா இருக்கு.
தகப்பாண்டி, இவனை தூக்கி அங்கே அடிக்கவா பிச்சு போடவா? ஆளுக்கு மட்டும் தின்றுக்கிறீங்களா?
அண்ணே இங்க வர, இங்க என்ன நடக்குதுன்னு.
இவனை பேச்சு மூச்சு இல்லாம ஆக்கிடுவேன் நான். பரம்பரை கூடாங்க. கருப்பு வாயை கட்டுறா, முடிஞ்சுடா சொல்லி. அண்ணே அண்ணே நீ வந்து இது பண்ண.
அத்தான்
அண்ணே புஜ்ஜுலு குச்சு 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 புத்ரு. ஏய் முருகா என்னடா? அண்ணே அண்ணே சாமி வாங்கிட்டு சாமி வாங்கிட்டீங்களாடா? நீ வாத்தா காப்பாத்தி கொடுத்தா. அது மட்டும் என்கிட்ட பொட்டரைக்கு போல.
இந்த கண்ணாடி போடணுமா?
சூப்பர் ஸ்டார் யாரு?
என்ன வெட்டிருச்சே? என்ன சேச்சிபி டிரைவரா இருப்பேன் போல. கிராவல அல்றாங்கடா, வளச்சு அடிக்கிறடா சின்ராசு இல்லடா.
கட்டி போடி கட்டி போடிடா,
கண்டபடி கட்டி பூடிடா
கட்டி போடி கட்டி போடிடா, கண்ணால கண்டபடி கட்டி போடிடா.
கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டு பிடிப்பேன்.
கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
ஒரு டீ ஒரு சம்சா.
சம்சா மட்டும் கிடைக்குமா?
பத்தியா அவன் பழைய காலத்து ஊதிய எப்படி ஊதுறியான் பாரு.
எனக்கு எனக்கு பலாரம் கிடைக்குமா?
நான்
ஏ முட்டை போண்டாவா?
வாங்கடா, நான் என்னை ஆட விடுங்கடா.
வாங்கடா.
வாடா. டேய் எப்படிடா?
அந்த கடலை கொள்ள ஓரத்தில காட போற ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்கே.
அட வாடா, நீனாவது போடா, நீனாவது வாடா. வாடா.
நான்
டேய் நீனாவது வாடா.
ஏன் மோட்ரு மோட்ரு நல்லா ஓடும்னு பார்த்தா அங்க போய் ஸ்டாப் ஆகி நின்றுக்கிருச்சு.
வண்டி ரிப்பர் போல.
என் பங்காளிய பாரு, ஏன் வேஸ்ட் பண்ணிட்டு நெருங்கவான் ஏன்டா நானு நீக்குற காரணம் ஓசை தூக்கிட்டு கண்டனர்ல வரேன்.
சும்மா நெருங்குனேன் போனேன், சும்மா நெருங்குங்க.
I am decent bro, உன்னைய மாதிரி காலி பையன் கிடையாது.
நான் காலிஃபிளவரா?
ஆமாம்மா, நீ எனக்கு காலிப்புலன்னு ரொம்ப பிடிக்கும்.
ஆ பாக்கு வெத்தலை மாத்தணும்.
ஆ.
பார்வதிய பார்க்கணும்,
அடே டேய். ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மூணு பேர் அடிச்சுக்கிறாங்க பாருங்க.
நான் பாத்துக்கிறேன்டா.
ரெண்டு பேரும் சும்மா நிக்கல.
மூணு வைடா, மூணு வைடா.
பாக்கு வெத்தலை மாத்தணும்.
பார்க்கவ தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
என்னடா தொழிய உரிச்ச மொச குட்டி மாதிரி ஓடுறாடா. என்னைக்காவது சேர்த்து உரிய போறாங்க, முண்டமா ஊர்ல விளக்க மாட்டாடி.
இன்னைக்கு நேரத்து பரவாயில்ல, சட்டி போட்டு
வச்சுக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
வாடா, ஆட வாடா, வாடா மருதமணி.
அவன் என்ன மண்டையை வந்து பாக்குறான்?
என்ன இப்படி இருக்கானே?
நான் நல்லா ஆடுவான்னு நினைத்தேன்.
ஆ,
அவன்
அவன் மண்டே வந்தா நீங்க வாங்க.
ஏ அனிதா, என் பேர் சுனிதா.
ஓ வா.
ஒத்த ரூபா தாரே ஒரு ஒன்ன பத்தட்டும் தாரே.
ஒத்தரவா தாரே ஒரு உதட்டு முத்த தாரே.
நீ ஆடுறா, நான் பாத்து.
ஒத்தருவா தாரே நான் உனக்கு நான் ஆடுறேன்னா நீ ஆடுறியாடா? ஒத்தருவா தாரே.
ஒத்தாரு ஒத்தாரே உதட்டு முத்தம் தாரே.
வீட்டுல நொண்டி போய் கிடந்துட்டு ஆடுவாங்கல்ல வீட்டுல. ஒத்தருவா தாரே ஒத்தரு. ஏய் எப்ப இந்த நேரம் கலலாமா? இப்பதான் டெம்பரா நிக்கணும். ஒத்தருவா தாரே. கைதட்டு கைதட்டு கைதட்டு.
புத்து பெருசா இருக்கனால பாம்பு போக முடியல.
எல்லா பாம்பும் புத்துக்குள்ள போகுமே, பாலை கடிக்கிறான்டா.
பாம்புக்கு பால் தேவைப்படுதா?